அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி மாவோட ரவை சேர்த்து ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பவுலில் ஒரு டம்ளர் வந்து நான் இன்றைக்கி ராகி மாவு சேர்த்துக்கிறேன். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் வந்து ரவை அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அரிசி மாவு, தேவையான அளவு வந்து இதில் உப்பு ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூணு மாவும் நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். ஒரு டம்ளர் தயிர் அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பேட்சஸில் ஆட் பண்ணி நல்லா அதை மாவு கன்சிஸ்டன்சிக்கு, தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மாவை வந்து நல்லா இந்த மாதிரி நீர்க்கவே நம்ம கலந்து வச்சுக்கலாம். இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம வரிசை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லியை பாருங்கள், நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம ரவை சேர்த்து மிக்ஸ் பண்ணனால நல்லா இந்த மாவு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ரவை ஊறி ஒரு 10 நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ரவை வந்து நல்லா ஊறி இருக்குது. கன்சிஸ்டன்சி பாருங்கள், ஊறினதுக்கப்புறமும் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தேவையான அளவு தண்ணியை விட்டு இந்த மாதிரி நம்ம கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த தோசையை நம்ம உடனே கூட ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஆனால் நம்ம இப்போ இதுக்கு ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிவிட்டு இந்த தோசையை வாக்கலாம். 1 கிலோ தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் இந்த 1 கிலோ தக்காளியும் நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு பேட்சஸாக இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி டொமேட்டோ பியூரியை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்சுக்கு நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியிலேருந்து கொஞ்சத்தை மட்டும் உள்ளே சேர்த்துட்டு அதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பியூரியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பியூரியை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்ச செகண்ட் பேட்சையும் இதோடய சேர்த்துருவோம். அவ்வளோதான், நம்ம தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி டொமேட்டோ பியூரியை வந்து இப்போ நம்ம ரெடியாக வச்சுட்டோம்.
தக்காளியை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கடாயில் பாருங்கள், நல்லா ஒரு 2 குழிக்கரண்டி ஃபுல்லாக நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது வந்து இன்னும் நல்ல ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த பெருங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், பெருங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிடுது. இப்போ இதிலே வந்து நம்ம கடுகு ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு. கடுகு வந்து ஃபஸ்ட்டு நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பியூரி ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த தாளிச்சதோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்சமாக இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடி நல்லா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு மேலே பாருங்கள், அப்படி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது. அப்படியே ஒரு தடவை இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க, ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வந்து வெந்தய பொடி, அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். ரெட் சில்லி பவுடர் வெந்தய பொடி சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதிக்கட்டும். இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக வெல்லத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மிதமான சூட்லேயே வச்சுட்டு இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து வெந்தய பொடி போட்டிருந்தோம். அந்த வெந்தயம் வந்து வீட்டிலே அரைச்ச வெந்தய பொடி தான். வெந்தயத்தை வந்து நல்லா கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்தது அந்த வெந்தய பொடி. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து வெந்தய பொடி இல்லைன்னா நம்ம தாளிக்கும் போது அந்த பெருங்காயம் கடுகெல்லாம் போட்டோம். கடுகு வெடிச்சது நீங்கள் கொஞ்சமாக வெந்தயத்தையும் சேர்த்துட்டு அது நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி பியூரி ஆட் பண்ணி கூட பண்ணலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். எல்லாமே சேர்ந்து கொதிச்சாச்சு. நம்மளோட சூப்பரான தக்காளி தொக்கு பாருங்கள், ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம், தக்காளி தொக்கு. இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்கள், கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணியாச்சு. அதில் நம்ம ரெடி பண்ண மாவை வந்து நம்ம விட வேண்டிதான். சாதாரண தோசை மாதிரி நம்ம வந்து வாக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுற்றி சுற்றி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தான் நம்ம இந்த தோசையை வாக்கணும். ரவா தோசை மாதிரி அப்படியே வாத்துக்கலாம்.
சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து நல்லா ரெடி ஆகட்டும். ராகி மாவெல்லாம் சேர்த்தனால நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடு ரெடியாக இருக்கும் பாருங்கள். அப்படி மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுடலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும் தோசை. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். இப்போ ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே நம்ம சூடாக அந்த தோசையை சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம மடித்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். பார்த்தாலே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. பச்சை மிளகாயோட ஃப்ளேவர், அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தோட சாப்பிடும்போது தோசை சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பாருங்கள் இன்னொரு தோசை ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவுக்குமே தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துடலாம். இதையும் அப்படியே நம்ம சர்வ் பண்ணிவிடுவோம். இதே ரேஷியோவில் நீங்கள் போட்டு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ராகி பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம தோசையை பண்ணி தரலாம். ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது, அவங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கு நம்ம ரெடி பண்ண இந்த தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.